யாழ்ப்பாணம் தென்மராட்சி மட்டுவில் உள்ள பொருளாதார மத்திய நிலையம் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் இன்று மீண்டும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது வியாபாரிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடியதுடன் பொருட்கொள்வனவிலும் ஈடுபட்டிருந்தார்.
ඒවා ආරම්භ කරලා තිබුණේ නෑ. 2022 සිට
2022ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் கைவிடப்பட்ட நிலையில் காட்சியளித்தது. கடந்த முறை வந்து பார்த்தபோது இதனை 30ஆம் தேதி மீள் திறப்பது என தீர்மானித்திருந்தோம். இதனை மிக முக்கியமான பொருளாதார மத்திய நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம். நாடளாவிய ரீதியில் உள்ள 18 பொருளாதார மத்திய நிலையங்களில் வடக்கில் உள்ள மிக முக்கியமான பொருளாதார மத்திய நிலையமாகவும் நாட்டின் உற்பத்திகள் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு கேந்திர முக்கிய மத்திய நிலையமாக கொண்டு வருவது இதன் நோக்கமுமாகும். வடக்கில் உள்ள அனைத்து உற்பத்தி பொருட்களையும் சுற்றுலா பயணிகள் பெற்றுக்கொள்ளும் இடமாக இதனை மாற்றியமைப்போம். வடக்கில் பனை உற்பத்தி, அதேபோன்று வடக்கின் திராட்சை, அதேபோன்று நாட்டிற்கு தேவையான சிறிய வெங்காயத்தில் 50% இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அதில் 70% யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. வடக்கின் கருவாடுகள் இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சதொச ஊடாக பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் என நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் வடக்கின் உற்பத்தி பொருட்களை கொண்டு செல்ல தீர்மானித்துள்ளோம். அதற்கான பொருட்களை சேகரிக்கும் இடமாக இதனை மாற்றவுள்ளோம். விவசாயத்திற்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்வதற்கு இந்த பகுதியில் கட்டிடங்கள் நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். அதன் பின்னர் விவசாயிகளுக்கு தேவையான பொருட்களை இங்கு கொள்வனவு செய்ய முடியும். வடக்கில் உள்ள விவசாயிகளுக்கு பலம் அளிப்பதற்கும் அவர்களின் பொருட்களை நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கு கொண்டு செல்வதற்கும் அரசாங்கம் என்ற ரீதியில் தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
අප ලබා දිය යුතු සියලු සහාය ලබා දෙන බව මම මේ මොහොතේ ඉතාම සතුටින් දැනුම් දෙනවා.
எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமே தேசிய உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும், தேசிய உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க வேண்டும், தேசிய வியாபாரிகளை ஊக்குவிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதானமான ஸ்லோகம். விவசாயத்தை ஊக்குவிக்கப்படுகின்ற பொழுது நவீன தொழில்துறை மூலமாக இன்றைக்கு விவசாயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகள் வந்திருக்கின்றது. அப்ப அந்த வாய்ப்பு வசதிகளை எங்களுடைய பிரதேசத்திற்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும்.